வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு ஆழமான உரைக்குள்ள போக போறோம். அஷ்டவக்ர மகாகீதை பத்தின அவரோட 43வது சொற்பொழிவு இது. நம்மள நாம எப்படி பார்க்கறோம், இந்த உலகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறதையே ஒரு மாதிரி தலைகீழா மாத்தக்கூடிய சில விஷயங்கள் இதுல இருக்கு.
ஆமா, இது வெறும் தத்துவங்களை பத்தி பேசுறதில்ல. சொல்லப்போனா யதார்த்தத்தை நீங்க பாக்குற கண்ணோட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு பயணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறதுதான் நோக்கம்.
ஒரு பயணம் மாதிரியா?
ஆமா, நீ பாக்குற எல்லாமே நீதான் அப்படிங்கிற ஒரு வினோதமான யோசனையில ஆரம்பிச்சு விடுதலைன்னா என்னங்கிறது வரைக்கும் இந்த நூல் வழியா ஓஷோ நம்மள கூட்டிட்டு போறார்.
சரி, அப்போ நம்ம ஓஷோவோட முதல் சூத்திரத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்பவனே பார்க்கப்படும் பொருளாக ஆகிவிட்டான் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, திரஷ்டா ஏவ திருஷ்யம் அபவத் அன்னதுதான் அந்த வரி.
கேட்கவே கொஞ்சம் குழப்பமா இருக்கு. சரி, இத கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு பார்ப்போம். ஓஷோ சொல்றார், நீங்க பாக்குறது உங்களோட பிரதிபலிப்பு தான்.
கரெக்ட்.
உதாரணத்துக்கு ஒரு பூவை பார்த்துட்டு ஆஹா என்ன ஒரு அழகு அப்படின்னு நம்ம ரசிக்கிறோம். ஆனா அந்த அழகு உண்மையிலேயே பூல இருக்கா இல்ல பாக்குற நம்ம கண்ணில இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
சரியா சொன்னீங்க. அவர் ஒரு அருமையான உவமை சொல்றார் இதுக்கு. வளையல், கொலுசு, மோதிரம்னு நகைகள் பல வடிவத்துல இருக்கலாம். ஆனா
ஆனா அது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறது தங்கம்னு ஒரே ஒரு பொருள் தான்.
அதேதான். அது மாதிரி இந்த உலகத்துல நாம பாக்குற நல்லது, கெட்டது, அழகு, அசிங்கம், இது எல்லாமே ஒரே மூலப்பொருளோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான். அந்த மூலப்பொருள் நீங்கள் தான் அன்னோதுதான் ஓஷோவோட வாதம்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. இந்த உண்மையை எப்படி உணர்றது? ஏன்னா நடைமுறையில நான் வேற, எனக்கு முன்னாடி இருக்கிற இந்த மைக் வேற, உங்களை பார்க்கிற நான் வேற, பார்க்கப்படுற நீங்க வேற. இதுதானே யதார்த்தம்.
நீங்க கேக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த யதார்த்தத்தை உணர்றதுக்கு ஓஷோ இரண்டு படிகளை சொல்றாரு.
ஓ, அப்படியா?
முத படி நீங்க சொல்றதுதான் பார்ப்பவனையும், அதாவது திருஷ்டாவையும், பார்க்கப்படும் பொருளையும், அதாவது திருஷ்யத்தையும் பிரிச்சு பார்க்கறது. நான் பார்ப்பவன், இந்த உலகம் பார்க்கப்படும் பொருள். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்குன்ற தெளிவு, அதுதான் ஞானத்தோட மொதப்படி.
சரி, இது புரியுது. இது ஒரு தர்க்க ரீதியான பிரிவினை.
ஆமா, இது இல்லன்னா ஆன்மீக பயணமே சாத்தியமல்ல. ஆனா இதுக்கு அடுத்த படிதான்.
அதுதான் எனக்கு முரணா தெரியுது.
ஆமா, அதுதான் விஷயத்தோட மையமே. மொத படியில நீங்க பிரிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா பார்க்கப்படுற பொருளை நீங்க முழுசா கைவிடும்போது, அதாவது அது மேல இருக்கிற கவனத்தை, பற்றுதலை, விருப்ப வெறுப்பை எல்லாம் நீங்க தளர்த்தும் போது ஒரு ஆச்சரியம் நடக்குது.
என்ன நடக்குது?
பார்க்கப்படுற பொருள் மறைஞ்ச உடனே நான் பார்க்கிறேன்ற அந்த பார்ப்பவனும் மறைஞ்சு போயிடுறான்.
எப்படி? அது எப்படி சாத்தியம்?
யோசிச்சு பாருங்க, பாக்குறதுக்கு ஒரு பொருள் இல்லைன்னா பார்ப்பவன் அண்ண அடையாளத்துக்கு என்ன அர்த்தம்?
எதிரி இல்லைன்னா நான் வீரன்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்லைங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமா, அது மந்திரிக்கமா தான் இருக்கு.
பார்க்கப்படும் பொருளை சார்ந்துதான் பார்ப்பவனோட அடையாளமே இருக்கு. ரெண்டும் ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள். ஒன்னு விழுந்தா இன்னொன்னு விழுந்துடும். அந்த நிலையில தான் ஜெயகிருஷ்ணமூர்த்தி சொல்ற "the observer is the observed" அன்ன உண்மையும்.
ஓ, ஓஷோவோட இந்த சூத்திரமும் அனுபவமா புரியும்.
கரெக்ட்.
வாவ்! அப்போ முதல்ல பிரிச்சு பார்க்கறது அந்த பிரிவினைய உடைக்கிறதுக்கான ஒரு பயிற்சி மாதிரி தான்.
மிக சரியா சொன்னீங்க.
இந்த ஒன்றிணைந்த நிலையை விளக்குறதுக்கு ஓஷோ ஏதாவது கதைகள் சொல்றாரா? ஏன்னா இது தத்துவமா கேட்கறத விட அனுபவமா புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு.
நிச்சயமா. ரவீந்திரநாத் தாகூரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை ரொம்ப அழகா விவரிக்கிறார்.
ஓ, தாகூர் பத்தின சம்பவமா?
ஆமா, தாகூருக்கு நோபல் பரிசு கிடைச்ச சமயம் அது. ஒருத்தர் அவரை பார்க்க வரார். ரொம்ப நேர்மையான ஆள். தாகூர் கிட்ட, உங்களுக்கு நோபல் பரிசெல்லாம் கிடைச்சிருக்கு, நீங்க கவிதையில கடவுளை பத்தி எல்லாம் எழுதுறீங்க, உண்மையிலேயே கடவுளை உணர்ந்திருக்கீங்களான்னு முகத்துக்கு நேரா கேக்குறார்.
ஐயோ, இது ரொம்ப சங்கடமான கேள்வியாச்சே. தாகூர் என்ன சொன்னார்?
தாகூரால பொய் சொல்ல முடியல. அவர் அமைதியா இருந்துட்டார். வந்தவர் விடல. சரி, உங்களுக்குள்ள கடவுள் இருக்கலாம், ஆனா உங்களுக்கு ஏன் கண்ணுல கடவுள் தெரியுதானோ இன்னும் ஆழமா கேக்குறார்.
அடடா!
தாகூரால அதுக்கும் பதில் சொல்ல முடியல. அந்த கேள்வி அவரை ரொம்ப பாதிச்சிடுது. பல நாட்கள் தூங்க முடியாம தவிக்கிறார்.
அந்த கேள்வி அவர் அவ்ளோ பாதிச்சதா?
ஆமா, அந்த அனுபவம் தாகூர ஒரு பெரிய தேடலுக்குள்ள தள்ளுது. ஒரு நாள் காலையில கடற்கரைக்கு போறார். சூரியோதயத்தை பார்த்துட்டு திரும்பி வரும்போது சாலையோரத்துல ஒரு சின்ன அழுக்கு குட்டை.
ம்.
எருமைகள் எல்லாம் படுத்து சகதியா இருக்கு. அந்த அசிங்கமான குட்டையில சூரியனோட பிம்பம் தெரியுது. அதே நேரம் திரும்பி பார்த்தா அந்த பரந்த சுத்தமான கடல்லையும் அதே சூரியனோட பிம்பம் தெரியுது.
ஓ, அப்போதான் அவருக்கு அந்த பொறி தட்டி இருக்கும்.
அதேதான். அவருக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரியுது. சூரியனோட பிம்பம் அழுக்கு குட்டையில விழுறதால அசிங்கமாகிடாது, கடல்ல விழுறதால அது பெருமையாகிடாது. பிம்பம் ஒண்ணுதான், அது விழுற இடம்தான் வேற.
அருமை.
அந்த க்ஷணத்துல அவருக்கு எல்லாம் புரிஞ்சிடுது. நேரா அந்த ஆளை தேடி போய் அவரை கட்டி புடிச்சு, ஆமா நண்பா, இப்போ எனக்கு உனக்குள்ளேயும் கடவுள் தெரியறார்னு சொல்றாரு.
இது ஒரு அழகான கதை தான். ஆனா தாகூருக்கு கடற்கரையில கிடைச்ச ஞானம் இது. நம்மள மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு ரோஜு டென்ஷன் தர்ற ஒரு மேனேஜரையோ இல்ல நம்மள வெறுக்கிற ஒருத்தரையோ பார்க்கும்போது அவங்களுக்குள்ள கடவுளை பார்க்கறது சாத்தியமா? இது ஒரு அறிவுபூர்வமான புரிதலா இல்ல நிஜமாவே நம்ம அடையக்கூடிய ஒரு உணர்வு நிலையா?
ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் ஆன்மீகத்தோட உண்மையான சவால். ராமனுக்குள்ள கடவுளை பாக்குறது சுலபம். ஆனா ராவணனுக்குள்ளேயும் கடவுளை பார்க்க முடியுமாங்கிறது தான் அசல் சோதனை.
ஆமா.
இதுக்கு ஓஷோ இன்னும் தீவிரமான ஒரு உதாரணத்தை சொல்றார்.
1857 சிப்பாய் கலகத்தும் போது ஒரு நிர்மாண சந்நியாசிய ஒரு பிரிட்டிஷ் சிப்பாய் ஈட்டியால குத்திடுறான்.
ஓ.
அந்த சந்நியாசி ரத்த வெள்ளத்துல சாகுற தருவாயில இருக்கார். அவர் கண்ணை திறந்து தன்னை கொன்ன அந்த சிப்பாய பார்த்து மென்மையா புன்னகைச்சு தத்வம் அசின்னு சொல்றார்.
தத்துவமசி, அதுக்கு என்ன அர்த்தம்?
நீயே அது அப்படின்னு அர்த்தம்.
அட கடவுளே!
அந்த சந்நியாசிக்கு கொலையாளியோட வடிவத்திலையும் அந்த பரமபொருள் தான் தெரிஞ்சிருக்கு. இது அறிவுபூர்வமான புரிதல் இல்ல, இது ஒரு ஆழமான அனுபவ நிலை. அந்த நிலையை அடைய தான் இந்த பயிற்சிகள் எல்லாம்.
சரி, ராவணன்ல கூட கடவுளை பார்க்கணும்னா முதல்ல நான் யாருங்கிற நம்ம அடையாளத்தையே கேள்வி கேட்கணுமோ?
ஆமா.
ஏன்னா நான் நல்லவன் அவன் கெட்டவன் பிரிச்சு பார்க்கறது நம்ம அடையாளத்துல இருந்தானே ஆரம்பிக்குது.
மிகச்சரியா பிடிச்சிங்க. அடுத்த கட்டம் அதுதான். இந்து, முஸ்லிம், இந்தியன், ஆம்பளை, பொம்பளை, அறிவாளி, முட்டாள், இப்படி நம்ம மேல நாமளே சுமத்திக்கிட்ட எல்லா அடையாளங்களையும் குப்பை மாதிரி தூக்கி எறியணும்னு ஓஷோ சொல்றாரு.
குப்பை மாதிரியா?
ஆமா. இந்த அடையாளங்கள் எல்லாம் சமூகம் நமக்கு கொடுத்தது. நம்மளோட உண்மையான இயல்பு எல்லைகளே இல்லாத வானம் மாதிரி. அதுக்கு எந்த பேரும் கிடையாது. இது நான், இது நான் இல்ல அன்னும் பிரிவினைய விட்டுடுங்க அன்னதுதான் செய்தி.
ஆனா எல்லாத்தையும் விட்டுடுறது, துறக்கிறதுனா அது பெரிய விஷயம் இல்லையா?
இங்கதான் ஓஷோ சம்யக் தியாக், அதாவது சரியான துறவு பத்தி பேசுறாரு.
சரியான துறவு.
ஆமா. நாம துறவுன்னு நினைக்கிறது பெரும்பாலும் அகங்காரத்தோட வெளிப்பாடு. நான் என் சொத்தெல்லாம் தானம் பண்ணிட்டேன்னு பெருமையா சொல்றது உண்மையான துறவு இல்ல. அது சொர்க்கத்துல இடம் பிடிக்கிறதுக்காகவோ புகழடையறதுக்காகவோ செய்யற ஒரு வியாபாரம்.
அப்போ உண்மையான துறவுனா என்ன?
ஓஷோ சொல்ற உதாரணம் இதுக்கு ரொம்ப பொருத்தம். நாம தினமும் காலையில வீட்ல இருக்கிற குப்பைய வெளியே கொட்டுறோம்.
ஆமா.
கொட்டிட்டு வந்து இன்று நான் மாபெரும் தியாகம் செய்து விட்டேன், என் வீட்டு குப்பைய துறந்து விட்டேன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுப்போமா?
மாட்டோம்.
மாட்டோம். ஏன்னா அது குப்பை, அதை வச்சுக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த அடையாளங்களும் பற்றுதல்களும் வெறும் குப்பைன்னு உங்களுக்கு முழுசா புரியும் போது அதை நீங்க இயல்பா எந்த முயற்சியும் இல்லாம கைவிட்டுடுவீங்க. அதுதான் புரிதலோட கைவிடுவது. அதுக்கு பேர் தான் சம்யக் தியாக்.
இந்த புரிதல் வர்றதுக்கு ஒரு அருமையான கதை சொல்லுவாரு, இந்த வைர வியாபாரி கதை.
ஆமா. ஒரு வைர வியாபாரி இறக்கும்போது தம் மகன் கிட்ட ஒரு பெட்டிய கொடுத்து, இதுல விலை மதிக்க முடியாத வைரங்கள் இருக்கு, பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. அந்த பையன் அவங்க அப்பாவோட நண்பரான இன்னொரு பெரிய வைர வியாபாரி கிட்ட அந்த பெட்டிய கொண்டு போறான். அவர் அதை வாங்கி பார்த்துட்டு, ஆமா இது நல்ல வைரங்கள் தான், ஆனா இப்போ மார்க்கெட் சரியில்லை, கொஞ்ச நாள் கழிச்சு விக்கலாம், அது வரைக்கும் நீ என் கடையில இருந்து தொழில கத்துக்கோன்னு சொல்றாரு.
ஒரு திட்டத்தோட தான் சொல்றாரு போல.
ஆமா. அந்த பையனும் 3 வருஷம் அந்த கடையில வேலை செஞ்சு வைரங்களை பத்தி எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டு ஒரு தேர்ந்த வியாபாரியா ஆகிடுறான்.
ஓகே.
3 வருஷம் கழிச்சு அந்த பெரியவர், சரி இப்போ அந்த பெட்டியை கொண்டு வா, நல்ல விலைக்கு விக்கலாம்னு சொல்றார். பையன் வீட்டுக்கு போய் பெட்டியை திறந்து பாக்குறான். பார்த்ததும் அவனுக்கு சிரிப்பு வந்துருது.
<laughs> ஏன், அதுல வைரம் இல்லையா?
ஏன்னா அதுல இருந்தது வைரமே இல்ல, வெறும் பளபளப்பான கூழாங்கற்கள். இப்போ அவனுக்கு அதோட உண்மையான மதிப்பு தெரிஞ்சிருச்சு. அவன் அதை விக்கிறதுக்கு பதிலா குப்பையில தூக்கி போட்டு வந்துடுறான்.
வா,
இதுதான் உண்மையான துறவு. அறியாமையில இருக்கும்போது நம்ம பொக்கிஷமா நினைக்கிற பல விஷயங்கள் ஞானம் வந்த பிறகு வெறும் கூழாங்கற்களா தான் தெரியும்.
ரொம்ப சரி. நம்மளோட பழைய கோபங்கள், காலாவதியான லட்சியங்கள், எவ்வளவு கூழாங்கற்களை நாம வைரம்னு நினைச்சு சுமந்துட்டு இருக்கோம் இல்லையா?
அதேதான்.
சரி, அடையாளங்களையே குப்பை மாதிரி தூக்கி எறியணும்னா அந்த அடையாளங்கள் எல்லாம் இயங்குற இந்த உலகத்தையே நம்ம எப்படி பார்க்கணும்? ஓஷோ இன்னும் ஒரு படி மேல போய் இந்த உலகமே ஒரு கனவு, ஒரு மாயன்னு சொல்றார். இது கேட்க கொஞ்சம் பயமா இருக்கே.
அவர் இத ஒரு தத்துவமா மட்டும் சொல்லல, ஒரு தியான பயிற்சியாவே செய்ய சொல்றார். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பயிற்சி.
அப்படியா?
ஒரு 7 நாளைக்கு நீங்க பாக்குறது, கேக்குறது, செய்யறது எல்லாமே ஒரு கனவுதான் நினைச்சுக்கிட்டே வாழ முயற்சி பண்ணுங்கங்கிறார்.
ஒரு நிமிஷம். அப்ப நான் வேலைக்கு போக வேண்டாமா? என் கடமைகளை செய்ய வேண்டாமா? இது பொறுப்புல இருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. ஓஷோ அப்படி சொல்லல. நீங்க வழக்கம் போல வேலைக்கு போவீங்க, சாப்பிடுவீங்க, எல்லாத்தையும் செய்வீங்க. ஆனா உள்ளுக்குள்ள இதெல்லாம் ஒரு கனவுல நடக்குது அப்படிங்கிற உணர்வோட செய்வீங்க. இதனால என்ன ஆகும்னா, நீங்க செயலை செய்பவரா, அதாவது கர்த்தாவா இருக்க மாட்டீங்க. அத கவனிக்கும் ஒரு சாட்சியா, அதாவது சாட்சியா மாறிடுவீங்க.
இந்த மனநிலை மாற்றம் என்ன பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கும்?
பெரிய வித்தியாசம் இருக்கு. யோசிச்சு பாருங்க. நீங்க காலையில எழுந்து ராத்திரி கனவுல நான் ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லுவீங்களா? இல்ல நான் ஒருத்தனை கொலை பண்ற மாதிரி ஒரு கனவை கண்டேன்னு சொல்லுவீங்களா?
கனவை கண்டேன்னு தான் சொல்லுவேன்.
ஏன்?
என்ன, கனவுல நான் செய்பவன் இல்லையே, வெறும் பார்ப்பவன் தானே.
கரெக்ட். அந்த மனநிலையை நிஜ வாழ்க்கைக்கும் கொண்டு வர்றதுதான் இந்த பயிற்சியோட நோக்கம். அப்படி ஒரு சாட்சி மனோபாவம் வந்துட்டா கோபம், வருத்தம், ஏமாற்றம், பதட்டம் போன்ற உணர்ச்சிகளோட தீவிரம் ஏக்டம் குறைஞ்சிடும்.
எப்படி?
ஏன்னா இது வெறும் கனவு தானே, ஒரு நாடகம் தானே, இதுல எதுக்கு இவ்ளோ சீரியஸா இருக்கணும் அன்ன ஒரு விடுதலை உணர்வு உங்களுக்குள்ள வரும்.
யோசிச்சு பார்த்தா கடைசியா ஒரு வேலை விஷயமா நான் பயங்கர டென்ஷனா இருந்தப்போ ஒரு நிமிஷம் இதெல்லாம் ஒரு கனவுன்னு உண்மையா உணர முடிஞ்சா
உங்க பதட்டம் என்ன ஆகும்?
சிச்சனமா குறைஞ்சிருக்கும்.
அந்த மனமாற்றத்தை தான் அவரு சுட்டி காட்டுகிறார்.
இவ்வளவு விஷயங்கள் பார்த்தோம். உலகத்தை கண்ணாடியா பார்க்கறது, அடையாளங்களை துறக்கிறது, சாட்சியா இருக்கிறதுன்னு. இதுக்கெல்லாம் அப்புறம் கடைசியா செய்ய வேண்டிய பெரிய ஆன்மீக பயிற்சி என்னன்னு பார்த்தா ஓஷோ நம்ம கால் கீழ இருக்கிற கம்பளத்தையே இழுத்துடுறார்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த பயணத்தோட உச்சக்கட்டமே அதுதான்.
என்ன சொல்றார் அவரு?
அவர் சொல்றார், உனக்கு பந்தமும் இல்லை, மோட்சமும் இல்லை. நீ எப்பொழுதும் நிறைவானவன். எனவே ஆனந்தமாக இரு. அவ்வளவுதான்.
என்னது?
ஆமா, முழு ஆன்மீக தேடலுமே ஒரு தப்பான புரிதல்ல தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம். அப்போ இவ்வளவு நேரம் நாம பேசின பயிற்சிகள், தியானங்கள் எல்லாம் எதுக்கு?
நாம ஏற்கனவே சுதந்திரமானவங்கங்கிறத மறந்ததுனால நாம கட்டுப்பட்டிருக்கோம்னு ஒரு தப்பான நம்பிக்கைய வளர்த்துக்கிட்டோம். அந்த தப்பான நம்பிக்கைய உடைக்கிறதுக்கு தான் இத்தனை பயிற்சிகளும்.
ஓ, அப்படியா?
கடைசியில அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த மொத்த பயணமும். சொல்லப்போனா நான் அமைதியா இருக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணா கூட அந்த முயற்சியே ஒரு விதமான அமைதியின்மைதான் ஓஷோ சொல்றார்.
அப்ப என்னதான் செய்யணும்?
எதையும் செய்ய வேண்டாம். நீங்க இயல்பாவே முழுமையானவங்க, அமைதியானவங்க அன்னோத உணர மாத்திரம் போதும். இதுக்கு அவர் ஜப்பானியர் தாருமா பொம்மைய உதாரணமா காட்டுறார்.
தாருமா பொம்மையா?
ஆமா, அந்த பொம்மைய நீங்க எப்படி தள்ளினாலும் அது கொஞ்ச நேரம் ஆடிட்டு மறுபடியும் நேரா சமநிலையில வந்து உட்கார்ந்துரும். ஏன்னா அதோட அடிப்பகுதி ரொம்ப கனமா இருக்கும். அதுதான் அதோட இயல்பு.
வாவ், அற்புதமான உவமை.
அது மாதிரிதான் நம்ம இயல்பும். வாழ்க்கை நம்மள எவ்வளவு தள்ளினாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நாம மறுபடியும் நம்மளோட இயல்பான அமைதியான மையத்துக்கு திரும்பி வந்துடணும்.
அந்த மையத்தை அடையறதுக்கு நாம கஷ்டப்பட தேவையில்ல.
தேவையில்லை, அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கு. அத உணர்றதுதான் உண்மையான சுதந்திரம். அதத்தான் ஓஷோ சுயசந்தம், அதாவது தன் இயல்போடு இசைந்திருத்தல்னு சொல்றார்.
பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருளாக மாறுவதிலிருந்து ஆரம்பித்து போலி அடையாளங்களை கைவிட்டு உலகை ஒரு கனவாக பார்த்து இறுதியில் எந்த முயற்சியும் தேவையில்லை, நாம் இயல்பாகவே சுதந்திரமானவர்கள் என்பதை உணர்வது வரை ஒரு முழுமையான பயணத்தை இன்று மேற்கொண்டோம்.
ஆமா, இந்த உரையாடலின் இறுதியில ஒரு சிந்தனைய உங்ககிட்ட விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
ஓஷோ சொல்றார், இந்த உலகமே நம்ம கண்களை ஒரு தூய சாட்சியாக மாற்றுவதற்கான ஒரு பயிற்சி பள்ளி. இது வெறும் போராட்டக் களம் இல்லைன்னு.
ஒரு பயிற்சி பள்ளி.
ஆமா, அப்படி பார்த்தா அடுத்த முறை உங்களுக்கு எரிச்சலூட்டும் ஒரு நபரையோ அல்லது ஒரு சவாலான சூழ்நிலையோ சந்திக்கும்போது அத ஒரு தடையா பார்க்காம இந்த பார்க்கும் கலைய கத்துக்கிறதுக்கான அடுத்த பாடமா பார்த்தா என்ன?
சுவாரஸ்யமான பார்வை.
அந்த நபரோ அல்லது சூழ்நிலையோ உங்க சாட்சி மனோபாவத்தை சோதித்து பார்க்க வந்த ஒரு பயிற்சியாளரா நினைச்சா உங்க அணுகுமுறை எப்படி மாறும்? யோசிச்சு பாருங்க.